Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா tarot card reader and spiritual healer நம்ம Sara மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி போன மாதம் நம்ம பேசின விஷயங்கள், முருகன் சொன்ன மெசேஜாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் கொடுத்தது, எல்லாருமே உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து தான் இப்போ அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மேம். ஸோ அடுத்ததா ரிஷப ராசிக்கான பொது பலன்கள் என்ன அப்படின்றத அக்டோபர் மாதத்துக்கு சொல்லுங்க.
ரிஷபராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ரிஷப ராசிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் வருது. என்னென்னா, அவங்களோட ஹெல்த்தை அவங்க வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு. ரொம்ப ஹெல்த்தில் வந்து அடி வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த மாதம் ஹெல்த்தை வந்து கான்ஷியஸாக பார்த்துக்கணும். ஸோ அப்படி பார்த்துக்கலைன்னா வரக்கூடிய விளைவுகள் அவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதம் வந்து ஏதாவது ஒரு வெல்னஸ் ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லை டயட் மெயின்டைன் பண்ணுறது, இல்லை யோகா பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், நிறைய தண்ணி குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்குது. நல்லா வாக்கிங் பண்ணணும், வாக்கிங் ஜாக்கிங் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ண முடியும். அது எப்படி ஓவராக ஃபேட்டாக இருந்தாலும் சரி, லீனாக இருந்தாலும் சரி, பட் ஹெல்த் கான்ஷியஸ் இந்த மாதம் அவங்க பண்ணி ஆகணும். அதெல்லாம் இல்லை நான் நல்லதாக இருக்கேன் அப்படின்னா கூட அவங்களுக்குள்ளுக்குள்ள ஹெல்த் ரீதியாக அதை ஒரு பிரச்சனை உருவாக சூழல் இருக்கும். ஸோ அதை முன்னாடியே அவங்க இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். அப்போ இந்த மாதம் இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்னிங் சைன் மாதிரி வருது. ப்ரிவென்ஷனாக கூட அதை அவங்க எடுத்துக்கலாம். ஸோ இன்னொன்று, இந்த மாதம் வந்து இவங்களோட ஸ்பிரிச்சுவலி யார் கனெக்ட் ஆகுறாங்களோ அவங்களோட மட்டும் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கிட்டா நல்லது, மெயின்டைன் பண்ணாலும் நல்லது. இப்போ இவங்களுடைய பேச்சு வார்த்தைக்கு ஒருத்தவங்க ஒத்து போகாமல் இருக்காங்க, கான்வர்சேஷனுக்கு ஒத்து போகாமல் இருக்காங்க, இவங்களோட எனர்ஜிக்கு ஒத்து போகாமல் இருக்காங்க, ஆனால் வேறு என்ன பண்ணுறது, அவங்களோட தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும், அவங்க என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்காங்க, இல்லை வந்து நெய்பராக இருக்கிறாங்க, கொலீக்ஸாக இருக்கிறாங்க, நான் பேசி தான் ஆகணும் அப்படின்லாம் இருந்தால் அது அதை வந்து ஃபாலோவே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மெசேஜ் வருது. இவங்களோட ஸ்பிரிட் இவங்களோட ஸ்பிரிட்டோட யார் கனெக்ட் ஆகுறாங்களோ, யார் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குறாங்களோ, அதாவது யார் கூட ஒரு அரை மணி நேரம் பேசினா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த லேர்ன் பண்ண முடியுதோ அவங்க கூட மட்டும் இந்த மாதம் இவங்க வந்து கனெக்டிவிட்டியில் இருக்கணும். ஸோ மற்ற யாருக்கிட்டையும் கனெக்ஷனை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடாது அப்படின்றதும் ஸ்ட்ராங்கான இன்னொரு அட்வைஸாகவே அவங்களுக்கு வருது. ஸோ இதை ரெண்டுமே இப்போ ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்ற போது இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு பண ரீதியான மிகப்பெரிய ஒரு அபண்டன்ஸ் வந்து கிடைக்கும். அது சில பேருக்கு வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக கிடைச்சி வருமானம் அதிகமாகும். சில பேருக்கு டைரக்டாக பண ரீதியான அபண்டன்ஸே கிடைக்கும். ஸோ இதனால் அவங்களோட பேஷனை அவங்களால அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோன்னா அதற்கான ஒரு பண தேவைகள் வந்து பூர்த்தியாகும். சில பேருக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு வழிவகை வந்து கிடைக்கும். ஸோ அப்போ பண ரீதியாக நிறைய விதமான அபண்டன்ஸ் இருக்குது. இந்த தங்க நகையெல்லாம் வாங்கணும் விருப்பப்படுறாங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் கிடைக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்க சரி செஞ்சுக்கிட்டா இந்த ஒரு அபண்டன்ஸ் அவங்களுக்கு நிலையானதாக கிடைக்கும். அது இந்த மாதமே அதற்கான ஸ்டார்டிங் லெவல் ஆஃப் ஆக்ஷனை வந்து அவங்களால எடுக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கான ஒரு ஜென்ரல் ரீடிங்காக இருக்குது.
ஸோ இப்போ ரிஷபராசிக்கு வந்து சில விஷயங்கள் அவங்களுக்கு மனசு மனசு கஷ்டப்படுற மாதிரியான விஷயங்கள் இந்த மாதத்துக்கு இருக்கு மேம்.
ம்
ஸோ சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நடக்குமா?
சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் தான். இப்போ மனுஷனுக்கு வந்து பணம் அப்படி அதை தவிர்த்து வேற எந்த சந்தோஷமும் இருக்க போறதில்லை இப்போ இருக்கிற காலகட்டத்துலலாம்.
அது ஒன்று தான் இருக்கு. ம்
ஸோ பணம் இருந்தாலே மற்ற கஷ்டம் இருந்தாலும் கூட மறைஞ்சு போயிடும் அப்படின்றாங்க. அப்போ மிகப்பெரிய ஒரு சந்தோஷமே கிடைக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ரிவென்ஷன் தான். அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படணும், நெகட்டிவ் அப்படிலாம் எடுத்துக்க வேண்டாம். இது ஒரு ப்ரிவென்ஷன்.
ம்
இதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இந்த ஒரு நல்ல நியூஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
விஷயம் கிடைக்கும்.
அதுவும் அக்டோபர் பத்தாம் தேதிக்கு மேலேயே இந்த நல்ல விஷயங்கள் கூட கிடைக்கும். அந்த பத்து நாளாவது இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்கன்னா. ஸோ இவங்களுக்கு மோரோவர் நல்லது தான். பட் அந்த நல்லது கிடைக்கணும்னா அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ப்ரிவென்ஷனாக வருது.
ஓகே மேம். ஸோ பொது பலன் பார்த்தாச்சு. அடுத்ததா ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்துக்கான நட்சத்திர பலன் பார்த்துடலாம். ஸோ இதுல முருகன் என்ன மெசேஜ் சொல்ல வராங்க கிருத்திகை நட்சத்திரத்துக்கு?
ஸோ ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களும் எங்கே போனாலும் வேல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு இருக்குது. ஸோ எங்கே போனாலுமே இப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ண ஜிம் போகிறாங்க, அங்கே கூட வேல் எடுத்துகிட்டு போகணும். ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, இல்லை ஷாப்பிங் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, எங்கே போனாலும் அவங்க கையில் ஒரு சின்ன வேல் இருக்கணும். சின்ன குட்டி வேல் கூட வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி கோவிலில் கொடுத்து பிரதிஷ்டை பண்ணி அதை வந்து ஒரு ஆக்டிவேட் உருவேற்றிக்கிற மாதிரி செஞ்சு அதை கையிலே வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் அவங்க எடுத்துகிட்டு போகணும். இது என்னன்னா வரக்கூடிய ஆபத்துலேருந்து அந்த வேல் அவங்கள காப்பாற்றிரும். அதே மாதிரி ஒரு தப்பான பாதையை நோக்கி போயிட்டுருக்காங்கன்னா சரியான பாதைக்கு அவங்கள டைரக்ட் பண்ணும் அந்த வேல். எப்படியா இருந்தாலும் அவங்கள டைரக்ட் பண்ணிடும் அந்த வேல் அவங்க கைக்கு ஒன்ஸ் வந்துருச்சுனாலே. ஏன்னா இந்த ரெண்டு விஷயம் இருக்குது, ஹெல்த் ரீதியாகவும் இருக்குது, அண்ட் மன ரீதியாக அந்த ரிலேஷன்ஷிப் ரீதியாகவும் நல்ல நபர்கள்கிட்ட வந்து கனெக்ட் பண்ணணுன்னு இருக்குது. அப்போ இந்த ரெண்டுத்துலேயும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இந்த வேல் அவங்கள காப்பாற்றிரும், வழி நடத்தும். ஸோ அதே மாதிரி நல்ல வாய்ப்புகளை நோக்கியும் அது வழி நடத்தும். ஸோ இந்த மாதம் முழுவதும் அவங்க வேலை வச்சுக்கிட்டே இருக்கணும் கையில் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ அடுத்ததா ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அம்மா அப்பா விட்டு ரொம்ப தூரம் இருக்கிறாங்க அப்படின்னாலும், இல்லை ஒரே வீட்டில் இருந்தாலும் அவன் அம்மா அப்பாட்ட பேசக்கூட டைம் இல்லை, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த மாதம் அதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும். அம்மா அப்பா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டெய்லி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸாவது அவங்கக்கிட்ட பேசுனா தப்பு கிடையாது. அது கூட பேச முடியாத அளவுக்கு யாருக்கும் பிஸி ஸ்கெடியூல்லாம் கிடையாது. ஸோ அதை இவங்க ஃபாலோ பண்ணணும். தூரத்தில் இருந்தாலும் சரி, ஒன்றா இருந்தாலும் உட்காந்து கொஞ்சம் அந்த சாப்பிடும் போதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நமக்கு டைம் கிடைக்கும். அப்படியாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் ஒரு வேளையாவது. ஸோ அம்மா அப்பாவை இவங்க வந்து ரொம்ப கனெக்டடாக வச்சுக்கணும். யார்கிட்டயோ எங்கேயோ போய் தேடி ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு பதிலாக அம்மா அப்பாவை வீட்டில் அவங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை இவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னா அதே மாதிரி முருகரும் எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும் இவங்களை கைவிட மாட்டார். ஸோ இந்த மாதத்துலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதம் மட்டும் இதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள கைவிட்டுறது இல்லை. இந்த மாதத்துலேருந்து தொடர்ந்து மூணு வேளையில் ஒரு வேளையாவது அம்மா அப்பா கூட உட்காந்து சாப்பிட்றது, ஒன்றா இருக்கிறவங்க, தூரமாக இருக்கிறவங்க கொஞ்சம் நேரமாவது இவங்களே ஃபோன் பண்ணி அம்மா அப்பா பேசுகிறது, அவங்களுக்கு என்ன நிறை குறைகள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இதை செய்யணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
ஸோ அடுத்ததா ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ ரிஷபராசி மிருகசிரீஷ நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கூடிய விரைவில் இவங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க, இவங்களுடைய லவ்விங் பர்சன் யாராக இருந்தாலும் விட்டு தனியாக பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க. அதனால் அவங்க அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். இவங்க முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, என்ன என் பர்சனோட சேர்த்துரு, என் அம்மா அப்பாவோட சேர்த்துரு, இல்லை என்னோட சிப்ளிங்ஸ் கூட சேர்த்துரு, என்னோட கணவரோ மனைவியோ உங்களோட சேர்த்துரு, குழந்தைங்களோட சேர்த்துரு அப்படின்னு மனசுக்கு அந்த மாதிரியான அன்புக்குரியவர்கள் நிச்சயமாக இவங்களோட வந்து சேருவாங்க. ஆனால் அவங்க வந்து சேர்றதுக்கு முன்னாடி இவங்க அவங்களுக்கு ஏற்ற தகுதியான நபராக மாறணும். அகைன் வந்து சேர்றது பெரிய விஷயம் இல்லை, பட் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இவங்க நடந்துக்கணும். அப்போ அதற்கு இவங்க சைடு சில விஷயங்களை மாற்றிக்கணும், டெவலப் பண்ணிக்கணும். அதை மட்டும் இந்த மாதம் முன்னெடுத்தா போதும். இவங்க கண்டிப்பாக இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயங்கள் மாற்ற வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அதை மாற்றிக்கணும். இதை செஞ்சால் அவங்களுடைய அன்புக்குரியவங்க நிச்சயமாக வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மெசேஜ் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ஸோ எங்களோட கமெண்ட்ஸில் வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.